அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க கமெண்ட்டில் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நடந்து முடிந்த குரூப் 4 எக்ஸாமுடைய ரிசல்ட்டு எப்போ வரும் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட்டில் கேட்டே இருக்கார். குரூப் 4 எக்ஸாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் நடந்து முடிஞ்சிருக்கு, உங்களுக்கு தெரியும். மொத்தம் பார்த்திங்கன்னா 6244 போஸ்ட்டுக்கு உண்டான இந்த குரூப் 4 எக்ஸாம் வந்து 30/1, அதாவது இந்த வருடம் 1வது மாதம் கரெக்டாக வெளியிட்டாங்க. அந்த பிளானரில் உள்ள மாதிரி 30/1 அன்னைக்கு ப்ராப்பராக வெளியிட்டாங்க. மொத்த வேக்கன்சி எவ்வளோ அப்படின்னா 6244 வேக்கன்சி. இந்த வேக்கன்சிக்கான தேர்வு வந்து ஜூன் மாதம் 9 நடந்துச்சு. 9ஆம் தேதி, கடந்த மாதம் 9 நடந்துச்சு, காலையில் முடிஞ்சுச்சு. இதுக்கு ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூனில் நடந்த எக்ஸாமு ஜூலை ஒரு 6 மாதம் கழித்து ஜனவரி மாதம் இந்த ரிசல்ட்டு வெளியாகும் அப்படிங்கிறாங்க. 2025 அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் வெளிவருங்கிறாங்க. அப்போ இந்த எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணப்பட்டது 2024 ஜனவரி மாதம். இந்த ரிசல்ட்டு அனௌன்ஸ் பண்ணுறது 25 ஜனவரி மாதம். ஸோ 24 ஜனவரியில் அனௌன்ஸ் பண்ண இந்த எக்ஸாமு 25 ஜனவரியில் தான் வெளியே வருது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கேப் இருக்குது. நம்ம பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம எக்ஸாம் எழுதினது 9/6 தான். ஸோ ஒரு 6 மாதம் ஒரு லாங் கேப் இருக்குது. ஸோ அதனால் அவங்க சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். சும்மா இந்த 2 மாதம் வருது, இந்த 3 மாதம் வருது அப்படின்னு சும்மா நம்மளை ஏமாற்றாமல் அவங்க சொன்னது தெளிவாக result will be published on January 2025. So அதனால் ஒரு 6 மாதம் இருக்குது அப்படிங்கும்போது குரூப் 4க்கு எக்ஸாம் எழுதுறவங்க எண்ணிக்கை உங்களுக்கு தெரியும் ரொம்ப அதிகம். ஸோ அவ்வளோ பேருடைய OMR சீட்டை வந்து செக் பண்ணி அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகத்தான் செய்யும். ஸோ 6 மாதம் இருக்குது. மேற்கொண்டு TNPSC வேறு எந்த எக்ஸாமும் ரீசெண்டாக வைக்கலை. ஸோ அதனால் அதை வேல்யூ பண்ணுறதுக்கு உண்டான அவங்களுக்கு அந்த ஒர்க்கும் கிடையாது. ஸோ இந்த அதாவது ஒரு மிக பெரிய அளவிலான எக்ஸாம் எழுதின எக்ஸாம்னு எதுவுமே கிடைல ரீசெண்டாக. இப்போ அடுத்து நம்ம குரூப் 2 எக்ஸாம் எழுதினா தான் ஓகேங்களா. ஸோ அதுக்கு இன்னும் டைம் இருக்குது. ஸோ அது வந்து இன்னத்தான் நமக்கு லாஸ்ட் டேட் முடியுது. ஸோ அது வந்து செப்டம்பரில் தான் எக்ஸாமு. ஸோ அப்படி உள்ள இந்த சூழ்நிலையில் வேறு எந்த எக்ஸாமும் இல்லை, OMR சீட்டை வந்து கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசரம் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில் குரூப் 4 எக்ஸாமுடைய ரிசல்ட் வந்து அவங்க சொன்ன மாதிரி அடுத்த வருடம் ஜனவரி மாதம் வர்றதுக்கு கன்ஃபார்ம் வாய்ப்பு இருக்குது.
ரியாலிட்டி படி பார்த்தோம்னா 6 மாதம் கேப் இருக்குது எக்ஸாம் எழுதி. ப்ளஸ் அதே டிஎன்பிஎஸ்சியும் வேறு எந்த எக்ஸாமும் கனெக்ட் பண்ணலை. ஸோ நல்ல நல்ல கேப் இருக்குது. அதனால வந்து குரூப் 4 எக்ஸாம் எழுதினவங்க உங்களுடைய இது நீ ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் 6 அதாவது அடுத்த வருடம் கண்டிப்பாக வெளிவந்துடும். இதுதான் வந்து ரியாலிட்டி. டிஎன்பிஎஸ்சியுடைய அனுவல் பிளானரில், சாரி, இந்த Result Schedule பிளானரில் போட்டிருக்கிறது அதுதான். அது உண்மையாக கூடிய இருக்க அளவுக்கு இது இந்த நான் சொன்ன இந்த 2 காரணங்கள். மேற்கொண்டு இப்போ டீம்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அனுவல் பிளானரில் உள்ள மாதிரி தான் எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதை நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வருஷம் ஒரு எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணணும், இந்த மாதம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களான்னு பார்ப்போம். பண்ணிட்டாங்க அப்படின்னா சரி, ஓரளவு அவங்க கொஞ்சம் அந்த பிளானரை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்கும். அப்படி அதை அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா ரிசல்ட்டு கண்டிப்பாக அடுத்த வருடம் ஃபஸ்ட்டு மந்த்து வெளியே வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுல எந்த விதமான மாறுபாடும் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலமாக அந்த கமெண்ட் கேட்ட நம்மளுடைய அன்பருக்கு நான் சொல்லக்கூடிய பதிவு. ஓகேங்களா? பாருங்கள். மேற்கொண்டு எந்த அப்டேட்னாலும் நான் ப்ராப்பராக அப்லோட் பண்ணுறேன். Thank you.